Welcome to sleepless Managaram. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, மதுரையில் பல பேருக்கு தெரியாத ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து தூண். வாங்க பார்க்கலாம்.
அண்ணா, பத்து தூண் என்றால் என்ன?
பத்துத்தூண் என்பது திருமலை நாயக்கர் மன்னர் காலத்தில் உள்ள ஒரு யானை குதிரை கட்டி வைக்கிறதுக்காக உள்ள உள்ள பிளேஸ் அது. அந்த காலத்தில் ஒரு கரெக்டான விதத்தில் ஸ்ட்ரக்சர் அமைப்பு பண்ணி கரெக்டாக கட்டியிருக்காங்க. இது இன்றைக்கும் உலக லெவலில் ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு அமைப்பு. இத்தனை வருஷமாகி அது ஸ்டெடியாக இன்னும் பேர் சொல்கிற அளவுக்கு, madurai ஊருக்கு பேர் சொல்கிற அளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது. ஆமாம்.
அண்ணா, பத்து தூண் எந்த காலத்துலேருந்து அங்காடி தெருவாக மாறியது?
ஆனால் அது எனக்கு வெளியூருங்கிறனால எனக்கு இங்கே தெரியாது, அந்த மாதிரி தெரியாது எனக்கு. இருந்தாலும் ஒரு என்ன ஒரு ஒரு இது வந்து 200 வருஷம் இருக்குமா? 200 வருஷம், ஒரு 100 வருஷத்தில் மாறி இருக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம். ஆமாம்,
பத்து தூண் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கலாம்? ஏன்னா madurai மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது அந்த இடம்.
தெரியாது. இது வந்து விளக்குத்தூண், விளக்குத்தூண் ஜங்ஷனில் அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க விளக்குத்தூண் சொல்லி அமைப்பு ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த விளக்குத்தூணில் வந்து பக்கத்தில் நியரஸ்ட் அருகாமையில் இருக்குது அந்த இடம். இது வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரியாது, madurai உள்ளவங்களுக்கு தெரியாது. நாங்கள் இது உள்ள கடை வச்சுருக்கனால எங்களுக்கு எல்லாம் தெரியும். நிறைய பேருக்கு வந்து தெரியாது இது. ஆனால் வெளியே தெரியிற அளவுக்கு கொண்டு வரணும். இது வந்து நினைவு சின்னம். ஆக்சுவலாக இதை வந்து சரியான முறையில் இவங்க பண்ணலை. எந்த கவர்மெண்ட்டுமே இந்த இதில் கரெக்டாக செய்யலை. நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் வெளி உலகம் தெரிகிற அளவுக்கு நல்லா ஃபேமஸ் ஆகும் அது. ஆமாம்.
சரிண்ணா, பத்து தூணை பற்றி மக்கள் இன்னும் ஏன் நிறைய அறியப்படவில்லை?
அதில் இப்போ கேரளா கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஒரு சில ஏரியா எடுத்தாங்கன்னா கரெக்டான அந்த இதை ப்ராப்பராக எல்லாம் செய்வாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் எந்த இதுவுமே செய்யலை. ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி இதை வந்து சுற்றி பார்க்குற இடமா வச்சா கூட நல்லா வேர்ல்டுல ஃபேமஸ் ஆகிறதுக்கு வழி இருக்குது. ஆனால் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதான் வேதனையான விஷயம் அதில். ஆமாம், நல்லா செய்யலாம். நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் வெளி உலகம் தெரிகிற அளவுக்கு நல்லா கொண்டு வரலாம். என்னுடைய அபிப்பிராயம் அதுதான். நல்லா செய்யலாம். என்னோட அருமை பெருமை வந்து வெளி உலகத்துக்கு காட்டணும் கண்டிப்பாக. ஆமாம், இன்னும் பேர் சொல்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிதுன்னா அது வந்து பெரிய விஷயம் இது, இல்லையா? வேறு ஒரு வந்து கண்டிப்பாக வெளியே காட்டணும் அது.
அண்ணா, பத்து தூண் என்றால் என்ன?
பத்து தூண் சந்து வந்து 10 தூண் இருக்கிறதுனால பத்து தூண் சந்துன்னு சொல்கிறாங்க. இது வந்து திருமலை நாயக்கர் மகாலில் ஒட்டி இருக்கிறதுனால இருக்குது. திருமலை நாயக்கர் மகாலை கட்டின அவரோட தம்பி தான் இந்த 10 தூணை கட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி 10 தூண் இன்னொன்று பேரலாக கட்டி இன்னொரு மகால் கட்டுற மாதிரி ஒரு ஐடியா இருந்திருக்கும் போல் இருக்கு. ஆனால் அது பாதியில் விட்டு போச்சு. அவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ 10 தூண் மட்டும் தனியாக நிற்கிது.
அந்த பத்து தூண் வந்து யானை கட்டுறதுக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து 10 தூணுக்கு மேலே விளக்கு ஏற்றி எதிரிகள் யாராச்சும் வர்றாங்களா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி 10 தூணுக்கு மேலே விளக்கு ஏற்றி வச்சாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டான ஐடியா யாருக்குமே புரியலை. மகாலுக்கு பக்கத்தில் தொல்லியல் துறைன்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலை.
அண்ணா, பத்து தூண் எந்த காலத்தில் அங்காடி தெருவாக மாறுச்சு?
அங்காடி திருவிழா மாறினது வந்து இப்போ தான் ஒரு 1970ல அப்புறம்தான் அங்காடி திருவிழா இந்த மாதிரி ஜவுளி கடையெல்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாமே வீடாக தான் இருந்துச்சு. இது வந்து எல்லாம் வீடாக தான் இருந்துச்சு. நான் இங்கே தான் பிறந்தேன். 1960லேருந்து எனக்கு தெரியும். நான் இங்கே தான் பிறந்தேன். அங்காடி திருவிழா மாறினது வந்து ஒரு 1970க்கு அப்புறம்தான் அங்காடி திருவிழா ஒவ்வொரு கடையாக வர ஆரம்பிச்சது.
பத்து தூண் வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. நம்ம இந்த இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இருக்குது, madurai மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது.
ஆமாம், ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நீங்கள் லொக்கேஷன் மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள்.
விளக்கு தூண் அப்படின்னு சொன்னாலே போதும். இங்கே ஒரு விளக்கு தூண் இருக்குது. ஹரிஸ் பேக்கில் விளக்கு தூண் ஒன்று இருக்குது. விளக்கு தூண்லேருந்து உள்ளே வந்தாலே பத்து தூண் சந்து வந்துடும். அதே மாதிரி மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும்போது வடம்போக்கி தெரு இருக்குது. இது வந்து தெற்கு வடம்போக்கி தெரு. வடம்போக்கி தெரு ஒட்டி உள்ளே வர்றது இது. அதனால் அது வந்து அது ஒரு இதாக எடுத்துக்கலாம், ஒரு அமைப்பாக எடுத்துக்கலாம். பத்து தூண் சந்து நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாம் நிறைய பேர் வந்து வருவாங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன், நான் இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இளைய தலைமுறை வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல, அதனால் அவங்க சொல்லுவாங்க நான் இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு பழசு 60 வருஷம் 65 வருஷம் நாங்கள் இங்கே தான் இருக்கோம். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எல்லாமே இங்கே தான் இருக்கோம்.
சரிண்ணா, இப்போ பத்து தூணை பற்றி மக்களுக்கு நிறையா அறியப்படவில்லை, அவங்களும் தெரிஞ்சுக்கவும் மாட்றாங்க.
ஆமாம்.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பத்து தூண் வந்து சார் அறியப்படவில்லைன்னா மக்களுக்கு அந்த மாதிரி முந்தியெல்லாம் பஸ் வசதி நிறைய இருந்துச்சு. போக்குவரத்து வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நடந்து தான் போனாங்க. இங்கேருந்து அழகர் கோயிலுக்கு போகணும்னாலும் சில காலம் நடந்து போனாங்க. அதுக்கப்புறம் மாட்டு வண்டியில் போனாங்க. இப்போ யாரும் நடக்கிறது இல்லை, எல்லாம் டூ வீலரில் தான் வர்றாங்க போகிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பத்து தூண் சந்தில் ஒரு 100 டூ வீலர் நின்றுட்டு இருக்கும். ஒரு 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 நிமிஷத்துக்கு 50 டூ வீலர் வரும் போகும், அந்த மாதிரி தான் இருக்குது. அறியப்படவில்லைன்னா அது வந்து அவங்கவுங்க அவங்களுக்கு தேவைன்னா தான் வர்றாங்க. அதாவது இப்போ பத்து சந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, ஜவுளிக்கடை பஜாராக மாறிட்டுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் தான் மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி டூரிஸ்ட் தான் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
அந்த காலத்தில் வந்து மாட்டு வண்டி கூட வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. மாட்டு வண்டி, ரெட்டை மாட்டு வண்டி, ஒற்றை மாட்டு வண்டி, அது கூட வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. வர வர கொஞ்சம் சந்து குறுகலாயிட்டே இருக்குது. அதனால் மக்கள் வந்து அறியப்படவில்லை. ஆமாம், அறியப்படவில்லைன்னா என்ன, இப்போ கூட போன வாரம் பாரம்பரிய நடைப்பயணம்னு சொன்னாங்க. ஆனால் பத்து தூண் சந்துக்கு வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. பாரம்பரிய நடைப்பயணம் எனக்கு.